டிபிசி சென்டர் விவசாயி பேசினார் பார். டிபிசி சென்டர்ல என்ன அந்த நெல் கொள்முதல் நிலையம், அங்க போனா ஒரு மூட்டை நெல் எவ்வளோ காசு கேட்குறான், லஞ்சம் கேட்குறான்? 45, 55, 60, 70, ஆளுக்கு தகுந்த மாதிரி, இடத்துக்கு தகுந்த மாதிரி. அதாவது ஒரு குவிண்டால்னா 100 மூட்டை, 100 கிலோ. ஒரு குவிண்டால்னா 2.5 மூட்டை, 40 கிலோ ஒரு மூட்டை, 2.5 மூட்டை, 100 கிலோ ஒரு குவிண்டால். அப்படி ஒரு குவிண்டால் உடைய நெல்லுக்கு அவன் கொடுக்கிற இப்போ கொடுக்கிற ரேட்டு என்னன்னா 2500. இந்த 2500 பாட்டாளி மக்கள் கட்சி எப்ப தெரியுமா கேட்டுச்சு? 20 ஆண்டுகளுக்கு முன்பு கேட்டுச்சு. அப்போ ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்வதற்கு விவசாயிகளுக்கு எவ்வளவு ஆச்சுன்னா 1500 ரூபாய் ஆச்சு. அதனால தான் ஒரு குவிண்டாலுக்கு 2500 வேணும்னு கேட்டோம். இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட கோரிக்கை எவ்வளோன்னா ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 3500 ரூபாய் கொடுங்கன்னு கேட்கிறோம். ஆனா இப்போ என்ன கேட்கறாங்க? இப்போ என்ன கொடுக்குறாங்க? 2500. இதுக்கு போய் கொண்டாட்டம். என்னன்னு வேளாண் துறை அமைச்சர் வந்து முதலமைச்சர் நன்றி சொல்றாராம். என்ன, எதுக்கியா நன்றி? 2500 ரூபாய் கொடுத்ததுக்கு நன்றியா? இன்னைக்கு விவசாயி ஒரு குவிண்டால் நெல் உற்பத்தி செய்யறதுக்கு 2450 ரூபாய் ஆகுது. நீ கொடுக்கறது எவ்வளோ? 2500 ரூபாய். 50 ரூபாய் வச்சுட்டு என்னையா பண்ண முடியும் விவசாயி? அதுல என்ன கொடுமைனா, அதுல இந்த நெல்லை 3 மாசம் 4 மாசம் கஷ்டப்பட்டு அதை போட்டு அறுவடை பண்ணி இந்த மழையில போய் இப்போ சொன்னாங்க பாரு, முக்காடு போட்டு மூடி அங்கேயே படுத்துன்னு இருக்கிறான் விவசாயி. எடுத்துன்னு போயிட்டான். எடுத்துக்க முடியாது, அங்கே எடுத்துக்க முடியாது. கொஞ்ச நாள் இரு. ஒரு நெல் கொள்முதல் நிலையத்தை கெப்பாசிட்டி என்ன ஆகுது? 700 மூட்டைனா எதுக்கியா நீங்களாம் ஆட்சி பண்ணுறீங்க? இப்போ அதில் ஒரு மூட்டைக்கு 50-60 ரூபான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குவிண்டாலுக்கு எவ்வளோ லஞ்சம் கேட்குறானுங்க, எவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க? ஒரு மூட்டைக்கு 60 ரூபாய், 2.5 மூட்டைக்கு 150 ரூபாய். அது இல்லாமல் 40 கிலோ நீ எடுத்துகிட்டு போனீங்கன்னா அவன் கணக்கு 38 கிலோ தான் கணக்கு போடுறான். 2 கிலோ அவன் எடுத்துக்கிறான். ஆக மொத்தம் அதில் 5 கிலோ அதில் அடிச்சிடுறான். 2.5 மூட்டையில் 5 கிலோ அடிச்சிடுறான். அந்த 5 கிலோ 125 ரூபாய், இதில் 150 ரூபாய். ஆக மொத்தம் ஒரு குவிண்டால் நெல்லுக்கு 275 ரூபாய் லஞ்சம் வாங்குறான் இந்த படுபாவிங்க, கம்நாட்டிங்க. இது நான் யாரை பற்றியும் என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், அதான் சொல்கிறேன். டீசெண்டாக நான் பேசுவேன் நான். ஆனால் இவங்களை பற்றி எனக்கு டீசெண்டாக பேச முடியல என்னால். கம்மினாட்டி நாய்ங்களா, அறிவில்லையாடா உங்களுக்கெல்லாம்? விவசாயிக்கிட்ட போய் லஞ்சம் கேட்குறியாடா நீங்களா? நல்லா இருப்பீங்களா நீங்களா? உங்க குடும்பம் நல்லா இருக்குமாடா? விவசாயிகள் என்னுடைய கடவுள், எனக்கு சோறு போடுற கடவுள், என்னை போன்ற கோடிக்கணக்கான மக்களுக்கு சோறு போடுற கடவுள். அப்படிப்பட்ட விவசாயிகளை போய் லஞ்சம் கேட்டு அந்த லஞ்சம் மேல இருந்து கீழே வரைக்கும் எல்லாம் பங்கிட்டுக்கிறீங்களே.
நல்லா இருப்பீங்களா நீங்களா? இதெல்லாம் அதெல்லாம் நான் சொல்றேன், இவ்வளோ மோசடி. என்கிட்ட ஆட்சியை விடுங்கடா, 6 மாதம் போதும். இதெல்லாம் 6 நாள்ல என்னால் ஒழிக்க முடியும். இதெல்லாம் 6 நாள்ல என்னால் ஒழிக்க முடியும். கரும்புக்கு ஒரு டன்னு கரும்புக்கு 5000 ரூபாய் கொடுக்கணும். இதுதான் நம்மளுடைய கோரிக்கை. செங்கரும்பு இப்போ வருது, பொங்கல் வருது, இப்போ தான் போட்டிருப்பாங்க. இப்போ இந்த மழை வருது, வெள்ளம் வருது, காற்றடிச்சதுன்னா முடிஞ்சு போச்சு, அதுவும் முடிஞ்சு போச்சு, அதுக்கு கொடுக்க மாட்டானுங்க. ஆனால் இந்த செங்கரும்பு எங்கேருந்து வாங்குவானுங்க? ஆந்திராவிலேருந்து. ஏன்னா அவன் அதிகமாக லஞ்சம் கொடுக்குறான், நம்ம விவசாயிகள் பாவம். இதுதான் ஏன் திமுக, இதுதான். இதை பற்றி யாராவது பேசுகிறாங்களா உங்ககிட்ட? ஏன்னா மற்ற கட்சிக்கு எதுவும் தெரியாது, இதை பற்றி பேச மாட்டான். ஆனால் நம்ம உணர்வுபூர்வமாக இருக்கிறோம், உணர்வுபூர்வமாக இருக்கிறோம். இது நெல் கொள்முதல் நிலையம் அது ஒரு பக்கம், நெல் சேமிப்பு நிலைய மையம் இருக்கிறது, ஸ்டோரேஜ். அதில் பார்த்தா எல்லாம் வெளிப்படையாக வெளியில் இருக்கு. அதை முளைச்சி கிழிச்சி நாசமாகி எல்லாம் நாசப்படுத்திட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி ஸ்டாலின் அவர்களுக்கு கவலை இருக்கா, அக்கறை இருக்கா? எந்த அக்கறையோ எந்த கவலையும் கிடையாது.